Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கை தக்க வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் விஷயம் வெளியே இருக்குது. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சிபிஎஸ், சசிகலா பிரச்சனை இருந்தாலுமே இப்போ திமுகவும் குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. கொங்கு மண்டலத்தில் எப்படியா ஜெயிக்கணும், 200+ இடங்களை ஜெயிக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா முனைப்பை காமிச்சு சொல்கிறாங்க. எம்பி எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி ஜெயிச்சிருந்தாரு. ஸோ 40 இடங்களே பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்ச விளைவு பார்த்தீங்கன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது 2026இல். ஸோ அதிமுக மாற்ற பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்கதா வந்து தகவல் வெளியிருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி தன்னோட கட்சியை பார்த்தீங்கன்னா பலத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுன்ற மாதிரி. ஆனால் அதிமுக பலம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிமுகவோட தயவுனா தான் பார்த்தீங்கன்னா இப்போ யாராச்சும் வந்து ஆட்சியில் அமரணும், இல்லை திமுகவோட டஃப் கொடுக்கணும்னா அதிமுக தயவு தேவைன்றாங்க. ஆனால் வந்து அதிமுகலே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டே வராங்க, விஜய் கட்சிக்கே போக ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது. ஸோ ஒற்றுமை ஓபி, சிபிஎஸ், சசிகலா எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்தால் விஜய் கட்சியை ஈஸியாக வீழ்த்திடலாம். விஜய் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக கூட வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. அவர் 10% ஓட்டு வாங்கி தான், வாக்கு வங்கி தான் இப்போதைக்கு வச்சிருக்காரு. அது 36% மாற்றணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் இருக்காரு. பட் இது நிறைவேறுமான்னு தெரியல. ஸோ எஃபர்ட் போடணும். இப்போ மாநாடுக்கு அப்புறம் தான் என்னன்றது தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.